இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் தேவ செய்தியின் தலைப்பு ஆசாவின் ஜெபம். இதற்கு ஆதாரமான வசனம் 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். ஆசா வந்து தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி எப்படி ஜெபிச்சாரு, அவர் என்ன பிரார்த்தனை பண்ணாரு, அவர் எப்படி தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணாரு, தனது பலவீனத்தை உணர்ந்து கர்த்தரை சார்ந்து அவர் என்ன பண்றாரு, ஜெபிக்கிறாரு. தேவனே, நான் உன்னை கூப்பிடுகிறேன்ப்பா, நீங்க எனக்கு துணை நில்லும். பலமுள்ளவனாக்களாகிலும் பலனற்றவராகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எல்லாத்துக்கும் மேலே கர்த்தாவே எங்களுக்கு நீங்கள் துணை நில்லுங்க. இந்த ஜெபத்தில் ரொம்ப முக்கியமான கருத்து என்னன்னா, எல்லாருமே சூழ்ந்து முற்றுகை போடுறாங்க. அந்த முற்றுகை சமயத்தில் அவரோட பலவீனத்தை உணர்ந்து கொள்றாரு. இவ்வளோ பேர் சூழ்ந்து நிற்கிறாங்க, ஆனால் இந்த பலவீனத்தில் எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. இந்த சமயத்தில் எனக்கு உதவி செய்ய யாரால மட்டும்தான் முடியும்னா, நாம் ஆராதிக்கிற கர்த்தரால மட்டும்தான் முடியும் அப்படின்ட்டு தன்னோட பலவீனத்தை உணர்ந்து கொள்றாரு. எந்த ஒரு மனுஷனும் நம்முடைய பலவீனத்தை முதல்ல உணர்ந்துக்கணும். நமக்கு என்ன பலன் இருக்குது, நமக்கு என்ன பலவீனம் இருக்குது அப்படின்னு நம்மளால் உணர்ந்து கொண்டா மட்டும்தான் நம்ம இந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம வெளியில் நம்மளால் வர முடியும். அந்த 14ஆம் அதிகாரம் 2 நாளாகவும் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். எதை என்ன பண்ணாருன்னா, அங்கே இருக்கிற அந்நிய தெய்வங்களெல்லாம் அகற்றிட்டு, அங்கே இருக்கிற சிலைகளெல்லாம் தகர்த்து போட்டுட்டு கர்த்தரை தேடணும், நியாயப்பிரமாணத்தை மதிக்கணும், அவரோட கற்பனைகளை கை கொள்ளணும், அவரோட கட்டளைகளை கை கொள்ளணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு கட்டளை இடுறாரு. கட்டளை இட்டும் போது தான் அப்போது அவர் பண்ணுற ராஜ்யம் எப்படின்னா அமெரிக்கையாக இருந்தது, இளைப்பாறுதலாக இருந்தது. அந்த சமயத்தில் தான் யுத்தமே இல்லாமல் அமெரிக்கா இருந்தது. ஆனால் அந்த யூதா ஜனங்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவர் குரோதமாக கூட்டம் கூடி யூதாவில் பரீட்சை பிடிக்கிற எல்லாரும் சண்டைக்கு வந்துட்டாங்க. அந்த சமயத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய பலத்தை கொண்டு சண்டை போட போடல, தன்னோட பலவீனத்தை உணர்ந்து கொண்டார். ஆண்டவரே, எனக்கு நீங்கள் இந்த சமயத்தில் உதவி செய்யுங்கப்பா, எல்லாரும் சூழ்ந்துட்டாங்க, பலம் உள்ளவர்களுக்காகவும் பலனற்றவர்களுக்கும் உதவி செய்யறது உமக்கு லேசான காரியம். இந்த சூழ்நிலையே எவ்வளோ பெரிய படைகள் இருந்தாலும் எனக்கு தெய்வத்தோட உதவி வேணும் அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு, கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறாரு. எப்படி தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, நம் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே நீர் எங்களுக்கு என்ன பண்ணுங்க, துணை நில்லுங்க, எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, உங்களுடைய நாமத்தில் நாங்கள் இதை ஜெயிக்கணும் அப்படின்னு கர்த்தருடைய நாமத்தை நம்பி ஜெபிக்கிறார். அவர் நம்பிக்கையாக ஜெபிக்கிறார். இந்த ஜெபம் கர்த்தர் மீது ஆசா வைத்திருந்த நம்பிக்கையும், எந்த சூழ்நிலையும் கர்த்தரை கைவிட மாட்டான்னு அவர் மேல அந்த உறுதியான நம்பிக்கைன்னு விசுவாசத்திலையும் பண்ண ஜெபம் தான் ஜெபம். ரெண்டாவது, இந்த சமயத்தில் அவருக்கு வெற்றியின் திறவுகோலா எதை அவர் யூஸ் பண்றாருன்னா, நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்க. என்னோட பலத்தை நம்பி இல்லை, என்னோட பலவீனத்தை நம்பி நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்க, எதிரியான படைகளை எல்லாம் வீழ்த்துவேன் அப்படின்னு அவர் வெற்றி முழக்கிறார். கர்த்தர் எனக்கு துணை நிற்கிறாரு, நான் பலனற்றவனாக இருந்தாலும் பலன் உள்ள வந்தாலும் அவர் எனக்கு உதவி செய்கிறாரு, அதனால நான் ஜெயிப்பேன்றத அவர் என்ன பண்ணுறாரு, மனதளவுள்ள விசுவாசத்தை அறிக்கையிடுறாரு. எல்லாத்துக்கும் மேலே கர்த்தர் மேலே அவர் நம்பிக்கை அதிகமாக வைக்கிறாரு. எந்த மனுஷனும் தேவனுடைய வல்லமைக்கு முன்னால் நம்ம நிற்க முடியாது. எவ்வளோ பெரிய சக்தியாக இருந்தாலும் தெய்வத்துக்கு சக்தி ஒன்று இருக்குது. அந்த தெய்வ சக்தியை நம்ம உணர்ந்து இப்போ செயல்பட்டால் நிச்சயமாகவே நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுவோம், ஜெயம் எடுக்க முடியும். ஆசா பண்ணது அப்படிதான். ஆண்டவரே கர்த்தாவே எங்களுக்கு நீங்கள் துணை நில்லுங்க, உம்மை சார்ந்து உமது நாமத்தில் இந்த ஏராளமான கூட்டத்துக்கு எதிராக வராங்க அவங்க, இந்த கர்த்தாவே நீர் எங்கள் தேவன், நீங்கள் தான் எங்கள் தேவன், இந்த சமயத்தில் நீங்கள் கூட இருங்க, மனுஷங்க எங்களை மேற்கொள்ளக்கூடாது, எந்த மனுஷங்களை மேற்கொள்ள கர்த்தர் விடக்கூடாது. ஏன்னா தாவீது சொல்லுவார் ஒரு இடத்துல, ஆண்டவரே நான் மனுஷனுடைய கைகளை விடக்கூடாதுப்பா, நான் உம்முடைய கால்களை விழுவது நலமா இருக்கும். மனுஷன் கையில கர்த்தர் ஒரு நாள் விட்டு விடக்கூடாது, மனுஷன் கையில் விழுந்து போகக்கூடாது. இங்கே ஆசா தான் ஜெபிக்கிறாரு, மனுஷன் நம்மை மேற்கொள்ள விடாதையும் எதிரிகள் முறிந்து விழுந்தார்கள். எதிரிகள் என்ன பண்ணாங்க, முறிந்து விழுந்தாங்க. 13ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா 2 நாளாகவும் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இது. அவர்களை ஆசாவும் அவனோட ஜனங்களும் கோரோர் மட்டும் துரத்தினார்கள். எத்தியோப்பியர் திரும்ப பலன் கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள். கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கும் முன்பாக நொறுங்கி போனார்கள். அவர்கள் மிகுதியாய் கொள்ளையடித்து கோராகின் சுற்றுப்புறங்களில் எல்லாத்தையும் முறியடிச்சிட்டாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, அது கர்த்தராலே உண்டான பயங்கரமாயிடுச்சு. அந்த பட்டணங்களை எல்லாம் கொள்ளையிட்டார்கள், அவைகள் கொள்ளை மிகுதியாய் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் அந்த ஆசா வந்து கர்த்தரை நம்பி போய் யுத்தம் பண்ணதுனால, கர்த்தரை உதவியாக வச்சுக்கிறதுனால, கர்த்தர் துணை நின்றதுனால அந்த ஏராளமான கூட்டத்தை ஜெயிக்க கர்த்தர் கிருபை கொடுத்தாரு. எதிரிகள் எல்லாம் முறிந்து விழுந்துட்டாங்க. கர்த்தர் ஆசாவின் ஜெபத்தை கேட்டு, ஆசா கர்த்தரை நோக்கி கூப்பிடுதலை கேட்டு, தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி அவர் கூப்பிட்ட சத்தத்தை கேட்டு கர்த்தர் ஆசாவுக்கு உதவி செஞ்சார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தனிப்பட்ட காரியத்தை நம்ம எப்படி ஜெபிச்சாலும், ஆண்டவரே எனக்கு பலன் இல்லை கர்த்தாவே, பலமுள்ளவனாகிலும் பலனற்றவளாகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் சொன்னீங்களப்பா, நீங்கள் எனக்கு துணை நில்லுங்க ஆண்டவரே, நான் உண்மை சார்ந்து நிற்கிறேன் ஆண்டவரே, கர்த்தர் நீதான்ப்பா எங்கள் தேவன், மனுஷன் எங்களை மேற்கொள்ள விடாதிருங்கப்பா, எதிரிகள் முறிந்து விழட்டும் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு ஜெயம் கொடுங்கப்பா அப்படின்னு நம்ம நம்பி ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய எல்லா ஜெபத்துக்கும் பதில் கொடுப்பாரு. நம்ம திட்டமிட்டு ஜெபிக்கணும், தினமும் ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கிற ஜெபம் தான் நம்ம வாழ்க்கையில ஜெயத்தை கொண்டு வரும். ஜெபமும் பரிசுத்த ஜீவமும் ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்குது. நம்ம எதுலேயுமே குறைவுபடக்கூடாது. ஜெப ஜீவிதத்தில் குறைவுபடாதபடி இருந்தாலே நம்ம வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நம்ம கண்டிப்பாக செயல்பட கர்த்தர் உதவி செய்வார்.
தேவன் நம்ம தேடுறோம், தேவன் நம்ம ஆராதிக்கிறோம் அப்படின்னா அதிகாலையில் எழுந்து நம்ம கர்த்தரை நோக்கி பண்ணும்போது கர்த்தர் ஒரு நாள் நம்ம மனுஷனோட கைகளை விட மாட்டார். பலனற்ற நமக்கு கர்த்தர் உதவி செய்வார். நமக்கு விரோதமாக எழுபுற எல்லா மனுஷ ஆவிகளையும் கர்த்தர் முறியடித்து போட பண்ணுவார். எதிரிகள் முறிந்து விழுவார்கள். நாம்பளும் எழுந்து நிற்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார், அனுக்கிரகம் செய்வார். ஆசாவுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்த கர்த்தர் இன்னைக்கு நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுப்பாராக. ஆமேன்.